வணக்கம் வணக்கம் காய்ஸ், வணக்கம் everyone. How is going? எப்படி வாழ்க்கையில் போய் கொண்டிருக்குது? என்ன செய்கிறீங்கள்? லைட்டை போடுவோம் முதல்ல. ரைட், இன்றைக்கு கொஞ்சம் கியூரியஸ் சீரியஸ் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயத்தை பார்ப்போம். சரி, ஒன்று ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று, எப்படி அப்கிரேட் ஆகி எப்படி எங்களோட லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறை, அதில் மணி மேக் பண்ணுற quick method. It's not a quick method, but it's a little bit tricky to make money quick. Anyhow, <coughs> right. Hold on, hold on, hold on. Okay. இது வந்து ப்ரீமியர் இன் என்று சொல்கிற ஒரு ஹோட்டல். சரி, இந்த ஹில்டன் இந்த அதில் மாதிரி நல்ல ரேட்டிங் உள்ள ஸ்டார் ஹோட்டல் உண்டு. சரி, பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே ரூம் இங்கால இங்கே ரூமு. சரி, இப்போ இது ஒரு வயதான ஆட்கள், டிசேபிள் ஆட்கள்ன்ற ரூம். இது எப்படி செய்திருக்காங்க அந்த ரூமை, எப்படி அமைச்சிருக்கீங்க? நடக்க இல்லாத ஆட்கள் இதில் வந்து இதில் பிடிச்சி இதில் டவல் போடுறது. இது கைப்பிடி, அப்படியே கைப்பிடி, அப்படியே கைப்பிடி, டாய்லெட், அப்புறம் கைப்பிடி பிடிச்சு வந்து மேலே இதில் ரெண்டு ஷவர் எடுக்கலாம். இது லெக், இதை அப்படி அப்படி உயர்த்தி ரக்கி ஏற்றலாம். இது ஷவர், இது கதிரை இருந்து குளிக்கிறதுக்கு இயலாதாக்கள். திருப்பி இங்கே ஒரு டவல் இந்த பக்கம், அது கட்டி கொண்டு வர டவல், சம்திங் லைக் that. இது திருப்பி போகிற டவல். ஓகே, put it that way. The sliding door. Okay, hopefully lock இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, லொக் இல்லை. இதுக்கு நல்லா திறக்க இயலாத கொண்டு லொக் இல்லை. ஓகே, இதில் ஒரு மிரர் ஒன்று வச்சுருக்கு எல்இடியோட. உடுப்பு ஹேங் பண்ணுறது, மேலே ஷெல்ஃப் டவல் அதில் வைக்கிறது. இது டேபிள். ஓகே, இதில் எல்லா விதமான ப்ளக் பாயிண்ட் எல்லாம் இருக்குது. மைனூட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவின்ற இந்த ப்ளக் பாயிண்ட்.
Table lamp, bottle opener. இது நம்ம செய்து முடிக்கல, இப்போ பில்டிங் மட்டும்தான் செய்கிறோம். இன்னும் டிவி அதில் ஃபிட்டிங் செய்யலை. ரைட், இது வந்து bed side, bed and head இது. சரியா? இந்த ஹெட் போர்டுன்னு சொல்கிறது. மேலே எல்இடி இருக்குது. இப்போ எங்கால பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி சார்ஜர், இது யூஎஸ்பி, கீழே ப்ளக் பாயிண்ட், இதில் சுவிட்ச் இருக்குது, லைட் ஆன் ஆஃப், மேலே எல்இடி ஆன் ஆஃப். இங்கே ஒரு சிட்டின்ற பிக்சர், சிட்டின்ற பிக்சர் கனெக்டட். ஓகே, இதில் எல்லாம் இருக்குது. ஹீட்டர், கேஸ், நார்மல் ஏர், மூன்று விஷயம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு வே இருக்குது. அதில் மூன்று வந்து AC, air, heater, the other one way out. Right, window இல்லை, விண்டோ திறக்க இயலாது. சரியோ? அண்ட் பொல்யூஷன், சிட்டியில் வந்து பொல்யூஷன். ரைட், இதுக்குள்ளால இன்னொரு டோர் இங்கே வச்சுருக்கு, அதான் என்ட்ரன்ஸ். ஆனால் இங்கால இன்னொரு டோர் வச்சுருக்கு. அது என்னென்னு சொன்னால் இப்படியே இதில் வந்து அந்த வயது போன ஆட்கள், எல்டர்லி சீனியர் சிட்டிசன்ஸுக்கு must be care, somebody have to care them. ஒரு கேரர் இருக்கணும், பராமரிப்பாளர். பராமரிப்பாளருக்கான இருக்க ரூம் தான் இது. சரியோ? இந்த இதுலேயும் சுவிட்ச் இருக்குது. ரைட், இது பராமரிப்பாளர்கிட்ட ரூம். அவருக்கு separate bath, normal. Okay, it's normal, all normal, all normal. Right, அடுத்தது இது வந்து ஸ்நாக்கிங் லிஸ்ட். இதுதான் நான் செய்கிற வேலை. சரி, இப்படி இதுகள் வேறு. அதாவது நான் ரெண்டு விஷயம் மட்டும் சொன்னேன். ஒன்று வந்து எல்டர்லிஸ் எப்படி பராமரிக்கப்பட வேணும், should be must be like this, every citizen, every senior citizen, we are here because of them. Okay, வயது போனாக்களை முதியோரை கனம் பண்ணுவோம். சரி, இது வந்து ரெண்டு ரிப்போர்ட் இருக்குதுல, என்னென்ன ஃபால்ட்டுகள், என்னென்ன பிழைகள் இருக்குது ரெண்டு சொல்லி இந்த படத்தோட படம் எடுத்து இங்கால டிஸ்கிரிப்ஷன் போட்டு, படம் டிஸ்கிரிப்ஷன். இப்போ எக்ஸாம்பிள் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டோரில் ஏதோ பிழை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த let me see.
யா, ரைட். இந்த டோருன்ற இந்த இது இறங்குது இல்லை, இந்த இது வந்து இந்த பட்டன் வந்து வேலை செய்யுதில்லை. இதில் ஒரு பட்டன் இருக்குது, இதில் ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டன் உள்ளே போய் கிடக்கு. சரி, இதை இனி கலட்டி இந்த பட்டனை வெளியே எடுத்து போட்டு இது கீழே ஒரு இது இருக்குது. அது வேலை விஷயம், அதை விளங்கப்படுத்தி பிரயோசனம் இல்லை. நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், சரி, இப்படியான ரிப்பேர்ஸை செய்து முடிக்கணும். இப்படி ரிப்பேர்கள் இருக்குது. சரியோ, இந்த ரிப்பேர்கள் எல்லாம் செய்து முடிக்கணும். 120 ரூம் இருக்குது, செய்து முடிக்கணும் இந்த வருஷத்துக்குள்ளே பார்ப்போம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றது இந்த பேங்க்ஸ்மேன். பேங்க்ஸ்மேன் சொல்கிறது ஸ்லிங்கர்ஸ் என்று சொல்கிற சில இடத்துல ஸ்லிங்கர்ஸ். ஸ்லிங்கர்ஸ் என்று சொன்னால் it's like slingers என்றால் க்ரெயினுக்கு அந்த ஹுக் பண்ணுறது, க்ரெயின் செயினை வந்து கொழுவி கொழுவி விட்டு உயர்த்தி எடுத்து இதுன்றது. சரி, அது slingers, banksman, crane driver, snake list. இந்த இப்படியான ஜொப்புகள் well paid and also smart, quick. இப்போ நீங்கள் குயிக்காக பெரிய மணி மேக் பண்ணலாம். இப்போ யூரோவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1500 2000 ரூபா சிம்பிளாக எடுக்கலாம் நீங்கள் ஒரு வீக்குக்கு. அது மாதிரி அரபு நாடுகள் எல்லா இடமும் இந்த க்ரெயின் டிரைவர் இப்படியான விஷயங்களுக்குள்ள போங்கடா. அப்போ இப்படியான விஷயங்களை செய்யுங்க, இப்படியான விஷயங்களை படியுங்க. ஒரு சின்ன சின்ன கோர்ஸுகளை செய்து முடியுங்க. ஒரு 6 மாத கோர்ஸ், சிலது 2 2 வீக் கோர்ஸ் இருக்குது. இப்படியான கோர்ஸுகளை செய்து முடிஞ்சு ஹார்ட் ஒர்க் மட்டும் காணாது. சரி, ஒன் டே சாட்டர்டே நான் இதை ரெக்கார்டை போட்டு கொண்டிருக்கேன். ஹார்ட் ஒர்க் மட்டும் காணாது. There must be a smart work as well. Otherwise we cannot achieve. Achieve நீ சாதிக்கணும், வாழணும், முன்னேறணும் என்று சொன்னால் ஹார்ட் ஒர்க் மட்டும் காணாது, plus smart work. Put your effort, don't sleep. சரியோ, சும்மா படுத்து நித்திர கொண்டு சோம்பேறியாக இருந்து பிரயோசனம் இல்லை. சரியோ, இப்படி நீங்கள் இப்படி ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு, அதாவது இப்போ 40ல் நிற்கிறோம், 40 ப்ளஸில் நிற்கிறோம்னு சொன்னால் பார்த்து கொண்டிருக்க 60 வரும். சரியோ, இப்படியே காய்ச்சி காய்ச்சின்னு இருக்க 60 வந்துடும். சரியோ, அப்போ இப்படி ஒரு கேரரை வச்சு இப்படி ஒரு இதில் நீங்கள் இருக்கணும்னு சொன்னால் put your effort, hard work பண்ணுங்க. சரியோ, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்க. சரியோ, சும்மா டிவியை பார்த்துட்டு ராமாவை பார்த்துட்டு வீட்டை படுத்து கிடந்து அடுத்த பெரிய காய்ச்சின்னு இருக்காங்க. Please just do it, go try hard, work hard, play hard, go. Okay guys, I hope you all motivated. Good luck. Cheers. Bye bye.